மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் Damodaran Prakash இணைந்திருக்கிறார். பேசலாம். முதல்ல ஏன் எல்லாரும் மதுரையை டார்கெட் பண்றாங்க?
மதுரையை குறி வச்சது அமித்ஷா இல்லை,
<laughs> ஓகே.
ஒரு ஜோசியர். நம்ம அண்ணாமலை வந்து பயங்கரமாக ஒரு வரவேற்பு பயங்கரமாக செட்டப் பண்ணியிருந்தார்.
ஆம். வரவேற்பு.
அதுக்காக சுரேந்தர்னு ஒருத்தருக்கு காசு கொடுத்து கூ வச்சிருந்தார். எல்லார்கிட்டையும் கலெக்ஷன் பண்ண அமௌண்ட் எல்லாத்தையும் கணக்கு போட்டு பார்த்தா குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி அண்ணாமலை அடிச்சிருக்காரு. ரெண்டாயிரம் கோடி அண்ணாமலை அப்படின்னு தான் அமித்ஷாவே சொல்கிறாரு. அரசியலில் நாங்கள் எவ்வளோ பார்த்துட்டோம்டா சின்ன பையா, நீ வந்து புதுசாக செட்டப் பண்ணி காட்டுறியா நீ எனக்கு அப்படின்ற ஒரு நோக்கம்தான் அமித்ஷாக்கு இருக்கு.
ம். <laughs>
ஏடிஎம்கேல வந்து பல விஷயங்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் இன்னைக்கு வரைக்கும் கிளியர் ஆகல.
ம்.
நான் எந்த காலத்திலும் ஓபிஎஸ்ஐ சேர்க்க மாட்டேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ஆமா, சொல்றாரு.
அப்போது ஓபிஎஸ் எங்கே இருக்காரு?
ம்.
அனாதியா ஒரு திரிசங்கு சொர்க்கத்தில் தொங்கிக்கிட்டு இருக்காரு அவரு.
ம்.
சீமானும் நடிகர் விஜயும் உள்ள வந்தா அதிமுகவுடைய சீட்டு குறையும்ல. கொலசாமின்னு சொல்றாரு அன்புமணி.
ஆமா.
அவன் கொலசாமின்லாம் இல்லை, என்னை கழுத்துல கத்திய வச்சு குத்தி கொல்ற சாமி அவன் அப்படின்னு ஒரு பேட்டி. வருமானம் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டான். இப்போ அவர் நிராதரவாக நிற்கிறாரு. ரஜினி அரசியலுக்கு வரலன்ற உடனே குருமூர்த்தி ஆட்கள் போய் டச் பண்ண ஆள் தான் விஜய்.
ம்.
ரோட் ஷோலாம் நடத்திட்டு அவங்க பண்ணாத பிரச்சாரம் என்ன இருக்குது? பயங்கரமாக பண்ணாங்கல்ல. என்ன ஆச்சு? ஜீரோ பை ஃபார்ட்டி தானே. குருமூர்த்தி கை வச்ச சப்ஜெக்ட்ஸ் தான் சீமானு, விஜய், ரஜினி, ஓபிஎஸ். இதில் எது உருப்பிட்டுருக்கு இது வரைக்கும்? அஞ்சாவது ராமதாஸ்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம் ஸ்ரீவித்யா மேடம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். ஆஹ் அமித்ஷா அவர்கள் மதுரையில வந்து இந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம், அதற்கு பிறகு இந்த நிகழ்ச்சியிலையும் பேசியிருக்காரு. முதல்ல எல்லாருமே ஏன் மதுரையை டார்கெட் பண்றாங்க, அது ஒரு கொஸ்டின். அமித்ஷா அவர்கள் உறுதியா சொன்ன மாதிரி ஒடிஷா, மகாராஷ்டிரா, டெல்லியை போல இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வந்து ஆட்சி பிடிப்போம், ஆட்சி நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல ஏன் எல்லாரும் மதுரையை டார்கெட் பண்றாங்க?
அங்கே ஒரு ஜோசியர் இருக்கார் அகமதாபாத்தில்,
ஓ,
அவர் தான் டார்கெட் பண்ணார். அவர் வந்து கோவில் கோவிலாக மார்க் பண்ணுவார் அமித்ஷாக்கு.
ஓகே ஓகே.
இந்த கோவிலில் வந்து இந்த டைம் போனீங்கன்னா அது நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ம் ம் ம்.
அவரும் என்ன பண்ணுவார், இந்த டூர் போகிற மாதிரி கட்சியோடைய மாநில கட்சி அலுவலகங்களையும் கட்சியோட ஆக்டிவிட்டீஸையும் பார்க்குற மாதிரி அந்த கோயிலுக்கு போவார்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தாரு. ஓகே.
இந்த சமயத்தில், இந்த மாசத்துல, இந்த தேதியில், இந்த லக்கணத்தில் போனோம் அப்படின்னு குறித்து கொடுப்பாங்க அமித்ஷாக்கு.
ம் ம்.
ஸோ மதுரையை குறி வச்சது அமித்ஷா இல்லை,
<laughs> ஓகே.
ஒரு ஜோசியர்.
ம் ம்.
ஜோசியர் வந்து அமித்ஷாவோட ராசிக்கு மதுரை மீனாட்சி அம்மனை வந்து தரிசனம் பண்ணால் சரியாக இருக்கும்னு சொல்ல அவர் வந்திருக்காரு.
ம்.
வந்த உடனே எல்லாரும் கிளப்பி விட்டாங்க. அவர் வந்து ராமதாஸை சந்திக்க போகிறாரு, அன்புமணியை சந்திக்க போகிறாரு, பஞ்சாயத்தை தீர்க்க போகிறாரு, அதுக்கப்புறம் எடப்பாடியை சந்திக்க போகிறாரு, ஓபிஎஸ்சியும் சந்திக்க போகிறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி சிக்கலை தீர்க்க போகிறாரு, சசிகலாவை கூட பார்ப்பாரு ரகசியமா அப்படிலாம் கிளப்பி விட்டாங்க.
ம். ஆமா. ம். ம் ம் ம்.
கடைசியில் பார்த்தா அவர் யாரையுமே பார்க்கல. வந்தார், மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணார். கட்சியுடைய கோர் கமிட்டி மீட்டிங் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
ஆமா.
அந்த மீட்டிங்கில் அவர் கலந்துக்கிட்டார். அதுக்கப்புறம் கட்சியுடைய நிர்வாகிகள் மா மண்டல அளவில் மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஒரு ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம் பேர் கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார்.
ம்.
அந்த நிகழ்ச்சியில் பார்த்திங்கன்னா நம்ம அண்ணாமலை வந்து பயங்கரமாக ஒரு வரவேற்பு பயங்கரமாக செட்டப் பண்ணியிருந்தார்.
ஆமா. வரவேற்பு.
அதுக்காக சுரேந்தர்னு ஒருத்தருக்கு காசு கொடுத்து கூ வச்சுருந்தார்.
ஓ, அது இயற்கையான அண்ணாமலை அவர்கள் பேரை சொன்னதும் அவர் ஸ்டேஜுக்கு வந்ததும் அவரை உட்கார விடலையே.
பயங்கரமாக ஏ
அவர் இப்படி இப்படின்றாரு, யாரும் அமைதியாகலே. கையில இதை வச்செல்லாம் சுத்திட்டு இருந்தாங்களே சார்.
ஆமாம்,
அதெல்லாம் இயற்கையா அண்ணாமலை அவர்களுக்கு இயற்கையான, அவர் எங்க போனாலும் அவரு ஒரு ஆரவாரம் கிளம்புதே. அப்ப இது இயற்கையான இது இல்லையா?
ஏ எங்கே போனாலும் அவர் ஒரு டீமை செட் பண்ணிடுவார்.
ஓகே
சுரேந்தர்ன்றவர் வந்து மாவட்ட தலைவர் பாஜகவுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
அவர்கிட்ட காசை கொடுத்து ஒரு ஐம்பது பேரை இதுக்குன்னே, அவங்க பிஜேபிலாம் கிடையாது, இந்த மாதிரி சுத்துறதுக்குன்னே ஒரு ஐம்பது பேர்.
ம்.
ஓ, அதாவது வருங்கால ஜனாதிபதி வாழ்க அப்படின்னு ஒருத்தன் லிவிங்ஸ்டன் படத்தில் கூவான்ல, யாழ என்ன கூ கூறான்டா, இல்லைண்ணே எனக்கு அந்த ஃபீலிங் வந்துருச்சு உங்களை பார்த்த உடனேன்னு.
<laughs>
அது மாதிரி இப்போ வந்து அண்ணாமலை வந்து எப்படியாவது மத்திய மந்திரி ஆகணும், இல்லைன்னா தேசிய அளவில் ஒரு பொறுப்பு கொடுக்கணும்.
ம் ம். ம்.
அண்ணாமலையை மாற்றினதுக்கப்புறம் அவருக்கு எந்த பொறுப்புமே கொடுக்கல. அவர் மேலே வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் ரொம்ப அதிகமாக பெருகிடுச்சு. எல்லார்கிட்டையும் கலெக்ஷன் பண்ண அமௌண்ட் எல்லாத்தையும் கணக்கு போட்டு பார்த்தா குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி அண்ணாமலை அடிச்சிருக்காரு.
ரெண்டாயிரம் கோடி அண்ணாமலை அப்படின்னு தான் அமித்ஷாவே சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது அதே அமித்ஷா முன்னாடி அவர் வந்தால் மக்கள் வந்து ஓன்னு கத்துற மாதிரி ஒரு சீனை போட்டு எல்லா வேலையும் பார்க்குறாரு. அமித்ஷா அதை கண்டுக்கவே இல்லை.
ம்.
அந்த இதை வந்து அவர் கண்டிக்கவே இல்லை,
ம். இல்ல, கடந்த முறையெல்லாம் வந்து இந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேரை சொல்லும்போது இப்படி ஒரு அப்ளாஷ் வரும்போது பிரதமர் அவர்கள் கூட தட்டி கொடுத்த சம்பவம்லாம் இருக்கு. அந்த அந்த காட்சியை பார்த்துட்டு தோல்ல வந்து சபாஷ் அப்படின்னு தட்டி கொடுக்குற மாதிரி ஒரு காட்சியெல்லாம் இருந்துச்சு. இந்த முறை அமித்ஷா அவர்கள் பெரிதும் ரியாக்ட் பண்ணலதான்.
ரியாக்டே பண்ணல, கண்டுக்கவே இல்லை.
ஆமா. ம்.
அவர் மோடியின் அமைச்சர மோடியின் அமைச்சரவையில் என்னுடன் இருக்கும் திரு எல் முருகன் அவர்களே அப்படின்னு கடந்து போறாரு அவர் பேச்சிலேயே.
ம்.
இவரோட விஷயங்களை கண்டுக்கவே இல்லை.
ம்.
அவரு எவ்வளோ செட்டப்பை பார்த்துருப்பாரு, அவரு எவ்வளோ பேரை செட் பண்ணியிருப்பார், எவ்வளோ நாடகங்களை அவர் அரங்கேற்றிருப்பார், ரைட்டுங்களா?
ம். ஆமா. ம்.
அவருக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்த ஒரு நீதிபதியே மர்மமான முறையில் இறக்கிறதுக்கு இறந்த புகாரில் அவர் இருக்கார். அதை விட பெரிய செட்டப்பா இந்த செட்டப்பு, இவர் பண்ண செட்டப்பு அதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி அரசியலில் நாங்கள் எவ்வளோ பார்த்துட்டோம்டா சின்ன பையா, நீ வந்து புதுசாக செட்டப் பண்ணி காட்டுறியா நீ எனக்கு அப்படின்ற ஒரு நோக்கம்தான் அமித்ஷாக்கு இருந்தது.
ம். <laughs> ஒடிஷா, மகாராஷ்டிரா, டெல்லியை போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுக தரப்புல இருந்து கூட்டணி ஆட்சி எல்லாம் கிடையாது, கூட்டணியில நாங்க தேர்தலை சந்திக்கிறோம் அப்படின்னு ஒரு முறை சொன்னாங்க. அதற்கு பிறகு ஒரு சில முறைகள் மீண்டும் மீண்டும் அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அதிமுக தரப்புல இருந்து இப்ப நேற்று பேசினா இப்ப வரைக்கும் எந்த ரியாக்ஷனுமே இல்லையே.
அவங்ககிட்ட ரியாக்ஷனே இருக்க முடியாது. ஒரு இங்கிலீஷில் ஒரு பழமொழி இருக்குது, பெக்கர்ஸ் are not choosers.
ம்.
அதாவது நான் வந்து பிச்சை எடுக்கிறேன்னா நீங்கள் பிச்சை போட போகிறீங்களா இல்லை அந்த கேமராமேன் பிச்சை போட போகிறாரான்றதை நான் சூஸ் பண்ண முடியாது. நீங்கள் எவ்வளோ பிச்சை போடுவீங்கன்றதையும் நான் சூஸ் பண்ண முடியாது.
ம்.
உங்கள் மனசுக்கு எவ்வளோ தோணுதோ அதான் பிச்சை போடுவீங்க, அவர் மனசுக்கு எவ்வளோ தோணுதோ அதான் பிச்சை போட முடியும்.
ம்.
அந்த கண்டிஷன் தான் ஏடிஎம்கேவுடைய கண்டிஷன்.
ம்.
அவங்க வந்து கிட்டத்தட்ட பெக்கர்ஸ் are not choosers அப்படின்ற கண்டிஷனில் தான் ஏடிஎம்கேவுடைய கண்டிஷன்.
ம்.
ஏடிஎம்கேயில் வந்து பல விஷயங்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் இன்றைக்கும் வரைக்கும் கிளியர் ஆகலை.
ம்.
ஓபிஎஸ் வந்து அதிமுக கூட்டணியில் இருக்காரா?
ஓபிஎஸ் அவர்களா? ஓபிஎஸ் அவர்கள் தெரிய அவர் என்ன பண்றாரு, எங்க இருக்காருன்னு யாருக்குமே தெரியலையே.
அவர் அதிமுக கூட்டணி அவர் பா இவங்க வர்றதுக்கு முன்னாடி இப்போ டிடிவி தினகரன் சொல்கிற மாதிரி எங்கள் கூட்டணியில தான் வந்து எடப்பாடி இணைஞ்சிருக்காரு.
ஆமா, அது ஒரு பெரிய ட்விஸ்டா இருக்கு. அவர் திடீர்னு ஏன் இப்படி பேசுறாரு அப்படிங்கிறது, அதிமுக போய் இணைய வேண்டிய அவர் டிடிவி தினகரன் அவர்கள் அதிமு எடப்பாடியை அசிங்கப்படுத்துறாரா, இல்ல எம்ஜிஆர் அவர்களாலும் ஜெயலலிதா அவர்களாலும் இப்படி உருவாக்கப்பட்ட ஒரு அதிமுகன்ற கட்சியை அவமானப்படுத்துறாரான்னு புரியல.
அவர் சொல்றதுல ஒன்று ஃபேக்ட்டு, அவர் தான் முதல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தார்.
ம். ம்.
அண்ணாமலை உருவாக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி தானே உண்மையான கூட்டணி.
ம்.
எடப்பாடி உருவாக்கிய தேமுதிக, அதிமுக, எஸ்டிபிஐ இந்த கூட்டணி தனி.
ம்.
அண்ணாமலை உருவாக்கிய பாமக, பாஜக,
ம். புதிய தமிழகம், இன்னும் சில கட்சிகள்.
புதிய தமிழகம், கிருஷ்ணசாமி எல்லாருமே தனி.
ஆமா.
அது அந்த கூட்டணியில் வந்து டிடிவி தினகரன் இருந்தார்.
ம்.
அவர் தேனி தொகுதியில் போட்டி போட்டார். ஓபிஎஸ் இருந்தார், அவர் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டி போட்டார்.
ஓபிஎஸ் இருந்தாரு.
இந்த மாதிரி வித்தியாசமான அணி அது. அந்த அணி வந்து பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கிச்சு. அதிமுக அந்த அணியில் அப்போ இல்லை.
ம்.
பார்லிமெண்ட் தேர்தலப்போ அந்த அணியிலே இல்லை. சட்டமன்ற தேர்தலில் இருந்தாங்க. ஓபிஎஸும் அதிமுக இருந்தார், அவங்களும் அந்த அணியில் இருந்தாங்க.
ம்.
ஆனால் இப்போ அதிமுக அந்த அணியில இல்லை போன பார்லிமெண்ட் தேர்தலில்.
ஆமா.
ஸோ இப்போ வந்து அவர் வந்திருக்காரு. அப்போது இப்போ கேள்வி என்னன்னா, ஓபிஎஸ் இருந்த அணிக்கு எடப்பாடி வந்திருக்காரு. ஓபிஎஸ் அந்த அணியில இருக்காரா?
அமித்ஷா அவர்கள் தமிழகம் வரும்போதும் சரி, அம், பிரதமர் அவர்கள் தமிழகம் வரும்போதும் சரி, எங்கேயுமே ஓபிஎஸ் அவர்கள் வந்து சந்திக்க முயன்றிருக்கிறாரு. காத்து பக்கத்து பக்கத்துலேயே ரூம் போட்டெல்லாம் காத்திருந்தாரு. ஆனா சந்திக்கவே வழி இல்லையே, மேடையில கூட ஏற்றலையே அவரை.
ம்.
அப்படிங்கும்போது அவர் அந்த கூட்டணியில இருக்கார் அப்படின்னு ஓபிஎஸ் அவர்களை நிராகரிச்சு விட்டது, புறக்கணிச்சு விட்டது பாஜக அப்படின்னு தானே சொல்றாங்க.
அப்போ அந்த கொஸ்டினுக்கு கேள்வி இருக்குல்ல, அதே மாதிரி சசிகலா அவங்க இருக்காங்களா?
ம்.
போன தடவை ஓபிஎஸ் இருந்த அணியில சசிகலாவும் இருந்தாங்க. ஓபிஎஸ்க்கு வாக்கு வாங்குறது வாங்குறதுக்கு சசிகலாவும் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க தேர்தலை புறக்கணிச்சாங்க. போன தடவை வந்து அவங்க அந்த அணியில இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க அந்த அணியில இருக்காங்களா?
ம்.
சசிகலா, ஓபிஎஸ் இல்லை அந்த அணியில இருக்காங்களா இல்லையான்றது தெரியல.
ம். ம்.
ரைட்டுங்களா? நான் எந்த காலத்திலும் ஓபிஎஸ்ஐ சேர்க்க மாட்டேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ஆமா, சொல்றாரு.
அப்போ ஓபிஎஸ் எங்க இருக்காரு?
ம்.
அனாதியா ஒரு திரிசங்கு சொர்க்கத்துல தொங்கிக்கிட்டு இருக்காரு அவரு.
ம்.
நரகத்துக்கும் போக முடியாம சொர்க்கத்துக்கும் போக முடியாம தொங்கிக்கிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் எவ்வளோ பெரிய தலைவர், அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர். அவங்க ஓபிஎஸும் எடப்பாடியும் சேர்ந்தானே ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் எல்லாத்துலேயுமே கையெழுத்து போட்டாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க. அன்னைக்கு அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஓபிஎஸ் இன்னைக்கு எங்க?
ம்.
ரைட்டா? அதே மாதிரி பாம் பாமக எங்க? தேமுதிக அந்த அணியில் இருக்கா?
தேமுதிக கூட்டணி இருக்கா?
தேர்தல் எங்களுடைய மாநாட்டுக்கு பிறகுதான் வந்து நாங்க வந்து அறிவிப்போம் கூட்டணி கூட தொடர்பா அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ இப்ப இல்லைன்னு தானே அர்த்தம் தேமுதிக.
இல்லை, தேமுதிக இல்லை.
ம்.
அமித்ஷா கலந்துகிட்ட கூட்டணி அந்த கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒருத்தராவது இருந்தாங்களா?
அதிமுக மட்டும் இந்த நிகழ்ச்சியில இல்ல.
இல்லை,
கடந்த முறை அதிமுக பாஜக கூட்டணி அறிவிச்சப்போ அதிமுக பாஜக அவங்க தான் இருக்காங்க. இப்ப வரைக்கும் அபிஷியலா எந்த அறிவிப்புமே வரலையே. வராத வரைக்கும் அதிமுக பாஜக மட்டும் தானே இருக்காங்க.
இருக்காங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஓட ஆட்சி வரும்னா யாரோட ஆட்சி வரும்?
ம்.
பாஜக அணியோட ஆட்சி வருமா?
பாஜக அதிமுக சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்றாங்க.
கூட்டணி ஆட்சி அமையும்னா, கூட்டணி ஆட்சினா பாஜக பாஜகவுக்கு எத்தனை அமைச்சர்கள்?
ம்.
கூட்டணி ஆட்சி ரெண்டு பேருக்கு அமையுதுப்பா.
ம்.
அப்போனா பாஜகவுக்கு எத்தனை அமைச்சர்கள், அதிமுகவுக்கு எத்தனை அமைச்சர்கள்?
அதெல்லாம் அவங்க அவங்க அக்ரிமெண்ட் போட்டுப்பாங்க சார். போட்டா தானே நமக்கு வரும்.
ரைட்டு.
ம்.
போன தடவை சொன்னார்ல அமித்ஷா, காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருக்கும் அப்படின்னாரு.
ஆமா. ம்.
அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் எங்க?
ம்.
ரெண்டு பேருக்கும் கூட்டணி ஆட்சி அப்படின்னா சீட் ஷேரிங் அரேஞ்ச்மெண்ட் எங்க? ரைட்டா?
ம்.
இப்போ அவங்க வந்து நடிகர் விஜயை கொண்டு வரணும்னு பேசுகிறாங்க, சீமானை கொண்டு வரணும்னு பேசுகிறாங்க.
ம்.
சீமானும் நடிகர் விஜயும் உள்ள வந்தால் அதிமுகவுடைய சீட்டு குறையும்ல.
ம். யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறதும்.
அது இப்போ ஒருவேளை காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க விஜய் வட்டாரத்தில் பேசி.
ம். ம்.
இப்போ யார் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றதுல சந்தேகம் இல்லை.
ம். ம்.
ஆனால் இப்போ விஜயும் சீமானும் உள்ள வந்தால் அது என்ன செய்யும்? ரைட்டா? அன்புமணி ராமதாஸ் சண்டை. இந்த சண்டையில் வந்து இவர் வந்து ராமதாஸ் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி என்ன கொடுக்குறாரு? உங்களை இப்போ கொலசாமின்னு சொல்கிறாரு அன்புமணி.
ஆமா.
அவன் கொலசாமின்லாம் இல்லை, என்னை கழுத்தில் கத்தியை வச்சு குத்தி கொல்ற சாமி அவன் அப்படின்னு ஒரு பேட்டி. பேட்டியை போடக்கூடாதுன்னு அன்புமணி பிஜேபி தலைமை மூலமாக அமித்ஷா மூலமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த பேட்டியை நிறுத்தி வச்சிருக்காரு. ரைட்டுங்களா? சௌமியா அன்புமணிக்கும் அன்புமணி டாக்டர் ராமதாஸுக்கு ரொம்ப நெருக்கமான சுசீலான்ற ஒரு அம்மாவுக்கும் இடையில தான் தகராறு.
ம்.
அந்த தகராறு முடியல. அவரோட வருமானம் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டாங்க. இப்போ அவர் நிராதரவாக நிற்கிறாரு. அதை வந்து அந்த அறக்கட்டளை செயல்பாடுகளில் எல்லாத்துலேயுமே வந்து இன்னைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு அவர் போராடுறாரு. அவர் தான் வலுவாக இருக்கும்போதே எண்பது வயசுலேயே அதுக்கான போராட்டங்களை நடத்தி முடிக்கணும்னு நினச்சி தான் மகனோட சண்டை போடுறாரு.
ம்.
மகன் வந்து தைலாபுரத்துக்கு வந்து நான் தலைவராக இருப்பேன், அதுலேருந்து மாற மாட்டேன் அப்படின்றாரு. டாக்டர் ராமதாஸ் சொல்ற, நீ தலைவராயிரு, ஆனால் நான் சொல்கிறது கேளு அப்படின்னு சொல்கிறாரு. அதில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லை.
ம்.
இப்போ குருமூர்த்தின்னு ஒருத்தர் போயிட்டு காம்ப்ரமைஸ் பேசியிருக்காரு.
ஆமா.
கணக்கு வழக்குகள்
அவர் போனா வந்து சக்சஸ் தானே சார்? அவரு குருமூர்த்தி அவர்கள் காம்ப்ரமைஸ் போனா இல்ல ஆலோசனை வழங்க போனா அவங்களோட ஃபியூச்சர் நல்லா சக்சஸா இருக்கும்ல, ஓபிஎஸ் அவர்கள் மாதிரி.
ஓபிஎஸ், ரஜினி
ம். ம்.
ரஜினி என்ன
ரஜ்- ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கொஞ்சம் உஷாராயிட்டாரு.
இல்லைங்க, ரஜினி அரசியலுக்கு கொண்டு வர்றது தானே இவரோட முயற்சி.
ஆ. அதான்.
அதுக்கு அடுத்தது இவர் குருமூர்த்தி டச் பண்ண ஆள் தான் விஜய்.
ம்.
ரஜினி அரசியலுக்கு வரலன்ற உடனே குருமூர்த்தி ஆட்கள் போய் டச் பண்ண ஆள் தான் விஜய்.
ம்.
அப்போது விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல பாஜக இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா இல்லையா?
ம்.
ரைட்டா? மூணாவது, சீமான் போய் குருமூர்த்தியை பார்த்து பேசினதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து பெரியாரை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டார். பெரியாரை எதிர்த்து சீமான் பேசுறதெல்லாம் வந்து இது வரைக்கும் யாரும் பேசாத விஷயம், ரொம்ப அற்புதமான விஷயம்னு சிலாகிச்சு குருமூர்த்தி பேட்டியும் கொடுத்துருக்காரு.
ஆமா. ஆமா.
ரைட்டா? குருமூர்த்தி கை வச்ச சப்ஜெக்ட்ஸ் தான் சீமானு, விஜய், ரஜினி, ஓபிஎஸ். இதில் எது உருப்பிட்டுருக்கு இது வரைக்கும்? அஞ்சாவது ராமதாஸ். ரைட்டா? இன்னைக்கு வரைக்கும் ராமதாஸ் பஞ்சாயத்து தீரவே இல்லை. குருமூர்த்தி வந்த உடனே நான் வெளில போகிறேன்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் வெளியே கிளம்பி போயிட்டார். அவரை மீட் பண்ண கூட இல்லை குருமூர்த்தி. ஸோ குருமூர்த்தி உண்மையிலேயே நல்ல இன்ஃப்ளூயன்சராக இருந்தால் இல்லை.
ம்.
ஆக மொத்தம் அந்த வயசான அப்பாவை எலி அழகாக இவங்க வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆஹ் மதுரை மண் திமுக ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் பேசியிருந்தாரு ஆஹ் இந்த நிகழ்ச்சியில. ஆஹ் அப்படியே திமுக அவ்வளோ வீக்கா இருக்கா? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முடிச்சிடுவாங்களா திமுக ஆட்சி?
மதுரை மண் வந்து திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டுனா, மதுரையில் பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்தது.
ம். ம்.
போன தேர்தலில் மதுரையில் பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்தது. ரெண்டாவது இடத்துக்கு வந்ததுக்கு காரணம் அண்ணாமலை.
ம்.
ரைட்டுங்களா? அண்ணாமலையுடைய ஏற்பாடு தான் மதுரையில் வந்து ராமசீனிவாசன் ஒருத்தர் நின்னார். அவர் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்தார் அவர். இப்போது அந்த முக்குலத்தோர் வாக்களித்த முக்குலத்தோர் டீம் தான் வந்து O P S team, Sasikala team, Mukkulathor team தான் வந்து வாக்களிக்குது.
ம். ம்.
அவர்கள் மறுபடியும் பிஜேபிக்கு வாப் வாக்களிப்பார்களா?
ம்.
அதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை. மதுரையிலேயே அந்த வாய்ப்பு இல்லாதப்போ மற்ற இடங்கள்ல அதிமுக கூட்டணிக்கு முக்குலத்தோர் வாக்கு வருமா?
ம்.
ஓபிஎஸ்சியும் சசிகலாவையும் சேர்க்காமல் முக்குலத்தோர் இன பிரதிநிதிகளான ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் யாரையுமே சேர்க்காம நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வாக்கு வந்து வருமா? அப்போ அப்புறம் எப்படி திமுக ஆட்சியை நீங்கள் துடை தெரிய முடியும்?
ம்.
மதுரை மண்ணில் வந்து வந்துட்டோம், நாங்கள் மாநாடு போட்டுட்டோம், இல்லை வரவேற்பு நிகழ்த்திட்டோம், அடுத்து முருகன் மாநாடு வந்து போட போகிறோம், ரைட்டுங்களா?
ம். ம். ம்.
எல்லாத்தையுமே பண்ணிட்டா உங்களுக்கு வந்து பிஜேபி ஆட்சி வருமா, இல்லை பிஜேபி வந்து மேலோங்கிடுமா, இல்லை அதிமுக?
பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்களே சார். அமித்ஷா அவர்களே நேரடியா இப்ப டாஸ்மாக் மூலம் முப்பத்தொன்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்கிறது திமுக அரசு. திமுக அரசு நூறு சதவீதம் ஒரு தோல்வி அடைந்த அரசு, கொடுத்த வாக்குறுதிகள்ல பத்து சதவீதத்தை கூட நிறைவேற்றல அப்படின்னு ரொம்ப கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு அமித்ஷா அவர்களே.
அது
நேரடியா திமுக வந்து இந்த அளவுக்கு சார்ந்தது இதுதானே முதல் முறை.
போன பார்லிமெண்ட் தேர்தலில் எ
ம். குடும்ப வாரிசு அரசியல், குடும்ப ஆட்சி வீட்டுக்கு அனுப்புவோன்னு பேசினாரு.
ஆமாம், எட்டு முறை வந்த நரேந்திர மோடி ரோட் ஷோலாம் நடத்தி, பாண்டி பஜார்லாம் ரோட் ஷோ நடத்தினார்.
ம்.
ஆள் இல்லாத கிரவுண்டில் கை காமிச்சிட்டு போனார்.
ம்.
அந்த மாதிரி ரோட் ஷோலாம் நடத்திட்டு அவங்க பண்ணாத பிரச்சாரம் என்ன இருக்குது? பயங்கரமாக பண்ணாங்கல்ல. என்ன ஆச்சு? ஜீரோ பை ஃபார்ட்டி தானே. சரி விடுங்க, தமிழ்நாட்டில் தான் ஏதோ ஒன்று நடந்துச்சு.
ம்.
பாண்டிச்சேரிலையும் ஏன் சார் தோத்தீங்க?
ம்.
பாண்டிச்சேரியில் கூட உங்களால் பாஸ் ஆக முடியல.
ம்.
கிட்டத்தட்ட பிட்டடிச்சு பாஸ் ஆகிற மாதிரி பாண்டிச்சேரி அவங்களுக்கு. அந்த இடத்துல கூட நீங்கள் பாஸ் ஆக முடியல.
ம்.
தமிழ்நாடு அரசியல்ன்றது வேற, ஆன்டி பிஜேபி அரசியல் பெரிய அளவுக்கு ஊடுருவி இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் பாண்டிச்சேரியில் ப்ரோ பிஜேபி அரசியல் தானே இருக்குது.
ம்.
யூனியன் டெரிட்டரி மத்திய அரசோட நேரடி கண்காணிப்பில் இருக்குது, அவங்களோட ஆட்சியில் இருக்குது. அந்த இடத்துலயே உங்களால் பாஸ் ஆக முடியலையே ஐயா.
ம்.
கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போவானா? அந்த மாதிரி கதையா? பாண்டிச்சேரியில் இப்போ எங்கள் புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல, அவர் வந்து அங்கே சிஎம் ஆகிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
விஜய் கட்சியில் வந்து நின்று நான் வந்து சிஎம் ஆயிடுவேன் அப்படின்றதுக்கான எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி கான்ஃபிடென்ஸ் வந்து புஸ்ஸி ஆனந்துக்கே இருக்கும்போது பாஜகவுக்கு எங்கே? பாண்டிச்சேரியில் இல்லை. பாண்டிச்சேரியிலேயே ஆக முடியாத நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க தென் மாநிலங்கள் முழுக்க எப்படி நீங்கள் கொண்டு போவீங்க கட்சியை?
ம்.
அது வந்து கள்ளக்கணக்கு தான் சொல்கிறாங்க.
பாஜகவை வந்து திமுக சொல்லக்கூடியது வந்து மதவாத அரசியல் பண்ணக்கூடிய கட்சி பாஜக, மதத்தை வச்சு பிரிவினையை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு ஆஹ் கலவரங்கள் இதையெல்லாம் வந்து பாஜக மீதான ஒரு பார்வையா தமிழ்நாட்டிலையும் இருக்கு. திமுக அதை தொடர்ந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஆனா இன்னைக்கு மதுரையில பேசியிருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் திமுகவை வந்து தென் தமிழகத்துல சாதி பிரச்சனை, பிரிவினவாதத்தை ஏற்படுத்தி திமுக மக்களை பிரிக்கிறது, பிளவுபடுத்துகிறது, சாதிய மதத்தை வச்சு பிளவுபடுத்துறது திமுக அப்படின்னு சொல்லி திமுக மீது அப்படி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறதே பாஜக. மக்கள் இதை நம்புறாங்களா? மக்கள் இதை எப்படி எடுத்துக்கிறாங்க?
அதாவது இந்த இந்த ரூட்ல வந்து அவர் எடுக்கிறது அமித்ஷா வந்து தேவேந்திர குல வேளாளர்களை எடுக்கிறார் அவர் கையில்.
ம்.
தென் தமிழகத்தில் இன்னைக்கு வந்து ஒரு law and order break down வந்து இருக்குது.
ம், ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம டிஜிபி வந்து போலீஸ்காரங்களெல்லாம் யூனிஃபார்ம் போடக்கூடாதுன்னு சொல்றாரு.
ம்.
யூனிஃபார்ம் போட்டு பேட்டிலாம் கொடுக்கக்கூடாதுன்றாரு.
ம்.
இவர் தான் பிராமின்றதை வந்து ஒரு ஒத்த குடிமி வச்சு வெளிப்படுத்துறாரு. இவர் யாரு? நம்ம டிஜிபி சவுக்கு சங்கருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவரு.
ம். ம்.
அவரு என்ன, அவரும் டேவிட்சன் தேவாசீர்வாதம்னு ஒரு ஏடிஜிபி, ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா தென் தமிழகத்துல உளவுத்துறை முழுக்க நாடார்களையும் தேவர்களையும் கொண்டு வந்துடுறாங்க. இப்போ நீங்கள் டிஎம்கே கவர்மெண்ட்டோட என்டிஆர் செட்டப் பார்த்தீங்கன்னா டி கே இளங்கோவன் தேவர், திருச்சி சிவா தேவர், ரைட்டுங்களா?
ம்.
நீங்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தேவர், மூர்த்தி தேவர், ஐ பெரியசாமி தேவர், டிஆர் பாலு தேவர், ரைட்டுங்களா? இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டே போகலாம்.
ம்.
ஒரு எட்டு பேர் கிட்டத்தட்ட தேவர்கள் வர்றாங்க. மதுரை பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு நாலு பேர் அந்த ஸ்டேஜில் இருந்தவங்க தேவர்கள், முக்குளத்தை சேர்ந்தவங்க தான் இருந்தாங்க.
ம்.
ஸோ இது வந்து ஒரு விதமான இன்ஃப்ளூயன்ஸை, ஒரு தவறான முன்னுதாரணத்தை அங்கே ஏற்படுத்துது.
ம்.
ஆனால் அதையும் தாண்டி தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்களாக தான் இருக்காங்க. இவங்க வந்து பிஜேபி வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அந்த பேர் மாற்றத்தில் தும் தேவேந்திரா அம் நரேந்திரா அப்படின்ற மாதிரி மோடி வந்து அங்கே பேசியிருக்காரு.
ம்.
அங்கே ஆனந்தன் ஐயாசாமி மாதிரி சில பேரோட இன்ஃப்ளூயன்ஸு, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, இப்படி அங்கே தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில் வந்து முழுக்க வந்து பிஜேபி தான் ஒரு அணியை வந்து ஏற்கனவே உருவாக்கியிருக்கு, இப்போ உருவாக்கியிருக்கு.
ம். ம்.
ஸோ இந்த மோதல் என்பது அந்த பகுதிகளில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம்.
முக்குலத்தோர் வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு விழாது.
ம்.
ஏன்னா அந்த டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இடஒதுக்கீட்டில் முக்குலத்தோரில் ஒரு மிகப்பெரிய பிரிவினர் வந்து அதில் பாதிக்கப்பட்டாங்க.
ம்.
ரைட்டுங்களா? சீர்மரபினர்னு சொல்லுவாங்க. அந்த பிரிவினர் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க. போன சட்டமன்ற தேர்தலையும் அவங்க வாக்கு போடல, பார்லிமெண்ட் தேர்தலையும் வாக்கு போடல. அதனால முக்குலத்தோர் வாக்குகளை வந்து இப்போ ஓபிஎஸ் சசிகலா இல்லாதனால ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்து பெற முடியாது. அப்போ பிஜேபியும் அங்கே பெற முடியாது. எடப்பாடி இல்லாத பிஜேபியாக அங்கே நிற்கும்போது மதுரையிலையும் ராமநாதபுரத்துலேயும் தேனிலையும் முக்குலத்தோர் வாக்குகள் வந்து பிஜேபிக்கு விழுந்தது. இந்த முறை எடப்பாடியோட சேர்ந்து அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்னு வரும்பொழுது அதுக்கான விஷயங்கள் அங்கே இல்லை. அங்கே வந்து ஒரு விதமான மத கலவரத்தையும் சாதி கலவரத்தையும் தூண்டக்கூடிய ஒரு சூழல் என்பது சட்டம் ஒழுங்கு விவகாரத்திலேயே இருக்குது இருக்குது.
ம். ம். ம்.
அதை வந்து தேவேந்திர குல வேளாளர்களோட ஆங்கிள் இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற ஆங்கிள் இருந்து தான் அமித்ஷா சொல்றாரு.
ம். ம்.
ஆனா அது உண்மை கிடையாது.
ம்.
அந்த மக்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் முழுக்க முழுக்க திமுக ஆதரவு மக்களாக தான் நிக்கிறாங்க.
ம். ஓகே. கடைசியா அந்த இது முருகன் மலைய சிக்கந்தர் மலைன்னு சொல்லக்கூடிய துணிச்சல் எப்படி வந்தது திமுகவிற்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதுல திமுகனுடைய அந்த விஷயத்துல தலையீடும் இல்ல, அ அரசு சார்பாக எந்த கருத்துக்களையும் பதிவு பண்ணலைங்கிறதே அப்போ ஒரு விமர்சனமாச்சு. அ திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற மாதிரியே. ஆஹ் இந்த நேரத்துல வந்து திமுகவை கடுமையா இந்த விஷயத்துல சாடுறாரு, சிக்கந்தர் மலை, முருகன் மலை. நான் அப்ப மதுரையில இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவதற்கான ஒரு மிக பெரும் திட்டம் வச்சிருக்காங்களா? ஏன்னா முருகன் மாநாடு வேற அவங்க இருபத்தி ரெண்டாம் தேதி அறிவிச்சிருக்காங்க.
சபரிமலை என்ன சொல்லுவாங்க? அங்கே வாவர் சாமின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா?
ஐயப்பன்.
வாவரை தொழாமல் நீங்கள் வந்து ஐயப்பனை தொழ முடியுமா? வாவர் தானே முக்கியம் அங்கே. வாவர் மசூதி தானே அது. அதே மாதிரி சிக்கந்தர் மலை வேற, திருப்பரங்குன்றம் மலை வேற.
ம்.
சிக்கந்தர் மலையில கறி சாப்பிட்டாங்க அப்படின்றது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
ஒருத்தருடைய உணவை வச்சு நீங்கள் எப்படி டீக்ளாசிஃபை பண்ணுவீங்க ஒவ்வொருத்தனையும்?
ம்.
சீமான் பண்ணுற மாதிரி நீ வந்து தெலுங்கன், நீ வந்து தமிழன், நீ வந்து மலையாளி அப்படின்ற மாதிரி டீக்ளாசிஃபை பண்ணுற மாதிரி பண்ணிட்டு போவீங்களா?
ம். ம்.
அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய தேவை வந்து தமிழக அரசுக்கே கிடையாது.
ம்.
இல்லைங்களா? சமுதாய ஒற்றுமைக்கு அடையாளம் தான் சபரிமலை.
ம்.
சபரிமலையை விட ஒரு மிகப்பெரிய உதாரணம் வந்து சிக்கந்தர் மலையும் கிடையாது, திருப்பரங்குன்றமும் கிடையாது. சபரிமலையுடைய வால்யூம் என்னன்னு தெரியும், அங்கே போகக்கூடிய பக்தர்கள் என்னன்னு தெரியும், அதோடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்னன்னு தெரியும்.
ஆமா, ஆமா.
அங்கே வாவர் ச வாவருக்கு பேட்டை துள்ளி பாட்டு பாடி ஐயப்பன் வந்து வாவர் ஐயப் போகிற ஐயப்பன்மார்கள் வந்து வாவருக்கு பேட்டை துள்ளி பாட்டு பாடி வாவருக்கு சரங்குத்தியால் கல் எடுத்துட்டு வாவருக்கு வந்து சேவிச்சுட்டு தான் போகிறாங்க.
ம்.
ஸோ மத நல்லிணக்கத்துக்கு உதாரணம் வந்து சபரிமலை. சபரிமலையோடவா திருப்பரங்குன்றம் மலை இவங்க பண்ணுறது? அதெல்லாம் ஒன்றுமே இவங்களுடைய இன்ஃப்ளூயன்சஸ் இந்த விஷயங்கள் எதுவுமே நடக்காது.
ஓகே.
அதெல்லாம் மக்கள், மதுரை மக்களே முறியடிச்சிருவாங்க.
நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.